ஹாய், படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழி அதில் இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பா பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை பார்ப்போம். சரிங்களா? ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் நன்னூலை எழுதிய பவணந்தி முனிவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி இரண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இப்போ நாற்பத்தி இரண்டு அப்படின்னா நெடில் மொத்தம் எத்தனை அப்படின்னா நெடில் மொத்தம் நாற்பதாகவும் குறில் மொத்தம் ரெண்டாகவும் ஆக மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டு. அதாவது இது சொன்னது யார் அப்படின்னா நன்னூலை எழுதிய பவணந்தி முனிவர் வந்து சொல்லியிருப்பார். இதுவே தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, தொல்காப்பியர் வந்து நெடில் எழுத்து ஏழும் ஓரெழுத்து ஒரு மொழியே அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்விகள் மட்டும்தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் அப்படின்னா, பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. அப்ப அப்படின்னா ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா மதில். சரிங்களா? சோ அப்படின்னா மதில். ஓகே, அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, தே என்னும் பொருள் தரும், தே என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. தே அப்படின்னா என்ன அப்படின்னா கடவுள். அப்ப தே அப்படின்னா எப்படி வச்சுக்கலாம்? தெய்வம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? தெய்வம் அப்படின்னா கடவுள், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப பூமி அப்படின்னா இதுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி, ஓர் எழுத்து எது அப்படின்னா கு. அப்ப கு அப்படின்னா பூமி அப்படிங்கிறது மீனிங். சரிங்களா? பூமி அப்படிங்கிறது மீனிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா தே. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்ல, தே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி ரிப்பீட் ஆகுதா? தே அப்படின்னா என்ன வச்சுக்கலாம்? தெய்வம் அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்ப தெய்வம் அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏ அப்படின்னா என்ன அப்படின்னா அம்பு. ஏ அப்படின்னா அம்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்வு செய்க. ரெண்டாவது மூணாவது தடவை பார்க்குறோம் இதே கொஸ்டின். தே அப்படின்னா தெய்வம். சரிங்களா? கடவுள். ஓகே, அடுத்து திருப்பி தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. தலைவன் என்றால் ஐ, ஐ என்றால் தலைவன். அப்ப ஐ அப்படின்னா என்னது? தலைவன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. தலைவன், அழகு, சரிங்களா? இந்த மாதிரி பொருள் இருக்கு, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதுல பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தூ அப்படின்னா தூ அப்படின்னா பகை அப்படிங்கிறதை குறிக்கும். இன்னொன்னு இந்த தூ அப்படின்னா வேற என்னத்தை குறிக்கும் அப்படின்னா தூய்மை. சரிங்களா? தூய்மை அப்படிங்கிறதையும் குறிக்கும். நோ அப்படின்னா அன்பு. சரிங்களா? சி அப்படின்னா இகழ்ச்சி. சி அப்படின்னா இகழ்ச்சி. மோ அப்படின்னா முகத்தல். சரிங்களா? இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ அப்படின்னா அன்பு, சி அப்படின்னா இகழ்ச்சி, மோ அப்படின்னா முகத்தல். சரிங்களா? முகத்தல் அப்படிங்கிறது இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தூ அப்படின்னா தூய்மை. ஓகே, இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா சோ. சோ அப்படின்னா என்ன? சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி புரிய பொருளை கண்டறிக. சோ அப்படின்னா என்ன அப்படின்னா மதில். இது ஆல்ரெடி பார்த்திருப்போம். சோ அப்படின்னா மதில். அடுத்து மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. மா அப்படின்னா மானா பெரிய. எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா மாநகர். இந்த மா அப்படின்னா பெரிய நகர் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். மாநகரம், மாநகரம் அப்படின்னா பெரிய நகரம் அப்படின்னு சொல்லி மீனிங். சரிங்களா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து பார்க்க போறது மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? மீ அப்படின்னா என்ன அப்படின்னா மேல். சரிங்களா? மீ அப்படின்னா மேல். ஏன் இது மேல் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, இது மீ அப்படின்னா நமக்கு இங்க புக்ல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. வான் அப்படிங்கிறது, வானம் அப்படிங்கிறது மேல தானே இருக்கு. அப்ப அந்த மாதிரி மீனிங் கொள் மீனிங் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? மீ அப்படின்னா மேல், வானம், வான் அப்படிங்கிறது தான் இதுக்கான இது. சரிங்களா? நா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டிருக்க. நா அப்படின்னா என்ன? நா அப்படின்னா நாவு. நா அப்படின்னா நாவு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நா அப்படின்னா நாவு. சரிங்களா? உன், உன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? உன் அப்படின்னா என்ன? து, அதாவது குறில். து குறில் வந்து உன் அப்படிங்கிறது. ஈ, ஈ கொடு. தா அப்படின்னாலும் கொடு. சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழியில. புல், வை, புல் அப்படின்னா வை. சரிங்களா? இதுவும் ஓரெழுத்து ஒரு மொழியா வரக்கூடியது. சரி, இதுக்கு அடுத்து வேற என்ன இருக்கு அப்படின்னா மா ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? மா அப்படின்னா என்னது? என்ன சொன்னோம்? பெரிய அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமா? சரி, அப்ப இதே மாதிரி மா அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க?
விலங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப மாக்கு விலங்கு அப்படின்னும் இன்னொரு மீனிங் இருக்கு, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க? மாமரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா ஏ. ஏ ஆல்ரெடி பார்த்துருக்கோம், திருப்பி ரிப்பீட் ஆகுது இல்லையா? ஏ என்றால் அன்பு. சரிங்களா? ஏ என்றால் அன்பு. சரிங்களா? இது பா இது திருப்பி பார்ப்போம். ஐனா என்னது? தலைவன். ஐ அப்படின்னா தலைவன். அரண் கொடுத்துருக்காங்க. அரண் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்க்கல. நெருப்பு, தீ அப்படின்னா நெருப்பு. அம்பு, ஏ என்றால் அம்பு, ஏ என்றால் அன்பு. சரிங்களா? ஓகே, இதுக்கு அடுத்து வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? மா ரிப்பீட் ஆகுது. மா என்றால் பெரிய, பெரிய இன்னொன்னு விலங்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு மீனிங் இருக்கு இல்லையா? மா அப்படின்னா விலங்கு. இந்த இடத்துல அழகுக்கு ஐயினாலும் அழகுதான், ஐ அப்படின்னாலும் அழகுதான். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வானம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இது என்னது? வான்னு சொல்லி நம்ம ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? மீ அப்படின்னா வான் அப்படின்னு பார்த்தோம். இன்னொன்னு மேலே அப்படின்னு பார்த்தோம். இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து வேற என்ன இருக்கு? தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. தலைவன் என்றால் ஐ. சரிங்களா? இந்த இடத்துல கோ அப்படின்னா என்னது? கோ அப்படின்னா அரசன், தீ அப்படின்னா நெருப்பு, சோ அப்படின்னா மதில். ஐனா என்னது? தலைவன். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கான என்ன கொடுத்துருக்காங்க? பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தா அப்படின்னா தாவுதல், கா அப்படின்னா சோலை, வே அப்படின்னா மறை, ஏ அப்படின்னா அம்பு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து அடுத்து பார்ப்போம். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. மா அப்படின்னா என்ன? விலங்கு. சரிங்களா? மா அப்படின்னா விலங்கு அப்படிங்கிற மீனிங் இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாடியே பார்த்தோம். அடுத்து அரசனை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி கோ. இந்த இடத்துல பூ அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு இது வரும். பூ அப்படின்னா மலர், வி அப்படின்னாலும் மலர். பூ அப்படின்னாலும் மலர், வி அப்படின்னாலும் மலர். சரிங்களா? இதே மாதிரி கா அப்படின்னா என்ன பார்த்தோம்? சோலை. கா அப்படின்னா சோலை அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சரிங்களா? அதே மாதிரி ஆ அப்படின்னா என்னது? பசு. சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழியில ஆ என்றால் பசு. ஓகே, அடுத்து ஆவை உணர்த்தும் பொருள் யாது? ஆ அப்படின்னா என்னது? பசு. சரிங்களா? ஓகே, அடுத்து கோ என்றால், கோ அப்படின்னா என்னது? அரசன். சரிங்களா? எழுத்து ஒரு மொழி டேஷ் உள்ளன. அப்ப எத்தனை இருக்கு? நாற்பத்தி இரண்டு இருக்கு. ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை இருக்கு? நாற்பத்தி இரண்டு இருக்கு. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழி. கை, கை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கை அப்படின்னா என்னது? ஒழுக்கம். கை அப்படின்னா என்னது? ஒழுக்கம். ஓகே. அடுத்து ஐ என்றால் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐ அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், அழகு அல்லது தலைவன். தலைவன் என்றாலும் ஐ தான். சரிங்களா? அடுத்து ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் எது? ஓ அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? மகிழ்ச்சி. அப்ப மகிழ்ச்சியும் ஓ அப்படிங்கிறதுக்கு வரும். அப்ப மதகு நீர் தாங்கும் பலகை அதுவும் ஓ தான். அதே மாதிரி மகிழ்ச்சி அப்படின்னாலும் ஓ தான். சரிங்களா? ஐ, ஐ என்னும் சொல்லின் பொருள் யாது? தலைவன். இந்த இதுல பார்த்தோம் அப்படின்னா சோ அப்படி சரி சோலை அப்படிங்கிறது கா, ஞாபகம் வச்சுக்கோங்க. சோலை அப்படிங்கிறது கா. இன்னைக்கு இந்த டிஎன்பிஎஸ்சியில கேட்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழியோட மொத்தமாக கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே பார்த்துருக்கோம். அடுத்து வேற ஒரு டாபிக்ல இருந்து மொத்தமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே பார்த்துருவோம். ஓகேங்களா? Thank you.